இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தாவே, நீர் அதை அறிவீர். தேவரீர் என்னை நினைத்து என்னை விசாரித்து என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு என் நிமித்தம் நீதியை சரிக்கட்டும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது இயேசு சுவாமி. கர்த்தாவே, நீர் எங்களை அறிந்திருக்கிற தேவன், எங்களை நினைத்திருக்கிற தேவன் ஆண்டவரே அப்பா, எங்களை விசாரிக்கிற தேவன் நீங்க தான் இயேசு சுவாமி. எங்களை துன்பப்படுத்துறவர்களுக்கு ஆண்டவரே எங்கள் நிமித்தம் நீங்க நீதியை சரி கட்டுங்கப்பா. இன்னைக்கு ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு வருகிற துன்பங்கள், ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு வருகிற வேதனைகள், பாடுகள், கண்ணீர்கள், அவமானங்கள், நிந்தைகள் ஏசப்பா இன்னும் எத்தனையோ சூழ்நிலை கடந்து வராங்கப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிற தேவன், நினைத்திருக்கிற தேவன், விசாரித்திருக்கிற தேவன் ஆண்டவரே, அவங்க காரியத்துல கர்த்தர் நீதியை சரி கட்டுவீராக. அவங்க ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பீராக, விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. நீர் நீதியின் தேவன் அப்பா. உம்முடைய சமூகத்துக்கு வந்த எல்லா ஜெபங்களுக்கும் நீதியின்படி பதில் அளிப்பீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.